ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
திமுகவுடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் இருபதுல இருந்து முப்பது கொலைகள் நடைபெற்றிருக்குது. அது எதுவுமே பெருசாக பேசப்படலை. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரை கொலை பண்ணும்போது அதை வந்து ஆணவ கொலைன்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களால் வேற யாராவது இதே பிரச்சனையில் கொல்லப்பட்டா அவங்களுக்கு அந்த கொலைக்கு என்னன்னு சொல்றது?
அப்பனா இது வந்து ஆணவ கொலை இல்லைன்னு சொல்லுங்க.
இது சாதி வெறி கொலை. கலப்பு திருமணம் செய்தால் உங்களுக்கு வந்து அரசு வேலை வாய்ப்புல முன்னுரிமை, கலப்பு திருமணம் செஞ்சா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சாதியை ஊக்கப்படுத்தும் விதமாக, சாதி கலப்பு திருமணத்தை ஊக்கப்படுத்துமாக தமிழக அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. அது குறிப்பா இந்த திராவிட மாடல் அரசு. ஏ ரே இருக்கு, நேரா இருக்கட்டும், கே கே எஸ் எஸ் ஆரா இருக்கட்டும், ஏ வேலுவா இருக்கட்டும், இப்படி அவங்க அவங்க சாதி மீட்டிங்கில் போய் பேசுறது, மற்ற சாதி மீட்டிங்கில் போய் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம், நீங்கள் ஓட்டு கேட்கணும்னு கனிமொழி போன்றவர்கள்லாம் நாடார் சங்கத்தில், நாயுடு சங்கத்துலலாம் ஓட்டு கேட்ட வரலாறு நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ம். ம்.
சாதி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு சாதி சங்கத்தில் என்ன வேலை?
கண்டிப்பா.
பெரியார் சாதியை ஒழிச்சாருன்னா இப்போ தமிழ்நாட்டில் சாதி சங்கம் எப்படி செயல்பட்டு இருக்கு?
வேண்டாங்கிறவங்க சாதி சாதி சான்றிதழ் கேட்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ஜாதிக்காக எதுக்கு ஜாதி சான்றிதழ் கேட்கீங்க? உங்களுக்கு சாதி பெருமை வேண்டான்ட்டீங்க, சாதியே வேண்டான்னு சொல்லி அப்புறம் எதுக்கு ஜாதி சான்றிதழ்?
ம். இல்ல, சலுகைகளுக்காக தேவைப்படுகிறது.
அப்ப சலுகைகளுக்கு ஜாதி தேவை, சலுகை இல்லைன்னா ஜாதி வேணுமா? என்னங்க இது?
சாதாரணமா ஒரு கையில கத்திய வச்சிட்டு இருந்தா இது வந்து ஆயுதத்தை பயன்படுத்தினாங்கன்னு போலீஸ் வந்து கைது செய்யறாங்கல்ல, ஆமாவா இல்லையா?
இல்ல ம் பேசுங்க. ஆமா ஆமா,
அப்போ இப்படி இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் ஒரு ஊர்ல பட்டா கத்தி வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிற ஒரு பையனை ஏன் காவல்துறை கைது செய்யாம விட்டாங்க?
இவன் சாதி ரீதியா வெட்டிக்கிட்டு சாகணும், சாதி ரீதியா ஆணவ கொலைன்னு சொல்லக்கூடிய சாதி வெறி கொலைகளை செய்யணும். எப்பவுமே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கணும். அப்போ இந்த சாதி பாதுகாரம் பாதிக்கப்பட்டுட்டா நாங்கள் அவனுக்கு உதவி செய்யறோம்னு சொல்லிக்கிட்டு அரசியல்வாதிகள் அங்கே படையெடுத்து போய் அந்த ஓட்டை வாங்கணும்.
இப்போ
எப்பவுமே ஒரு பதட்டமான சூழல் வச்சுன்னா அதை வச்சு நம்ம வாக்கு சேகரிக்கலாங்கிற அடிப்படையில் தான் இந்த அரசுகள் செயல்படுது. நம்ம வள்ளி அம்மாவை இன்னைக்கு நம்ம தெய்வமா எல்லா கோயிலையும் கும்பிடுறோம். அவங்க குறவரு நம்ம எப்படி கும்பிடுறதுன்னு யாரும் கும்பிடாம போறாங்களா?
இல்ல.
அப்படி கிடையாது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்துரமேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
நெல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து சாதியோட வந்து ஒன்றிணைந்து இருக்கு. இதுல வந்து கௌரவ கொலைகள் அதிகமாக நடக்கக்கூடிய இடமாக வந்து இன்னைக்கு வந்து பார்க்கப்படுது. இதுல நடந்த ஒரு கொலை உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இல்லையா, கவின்.
ம்
இது எதனால இந்த கொலை சம்பவம் நடந்தது? இது இரண்டு குடும்பத்தினருக்குமா, இல்ல வந்து இதுல வந்து அரசியல் இல்ல வந்து சாதியை வந்து கொண்டு வர்றதுக்காக பாக்குறாங்களா?
இது வந்து அரசியல் அரசியலை தாண்டி சாதி தான் இதில் முதன்மையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொலை செய்யப்பட்ட தம்பி கவின் வந்து அவங்க வீடும் வந்து பொருளாதார ரீதியாக நல்ல வசதி வாய்ப்புள்ள ஒரு குடும்பமாக இருக்காங்க. அதே மாதிரி கொலை செய்தவரும் ஓரளவுக்கு வசதி தான். ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது இப்போ பையன் வீடு தான் வசதி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது நம்ம வெளியே செய்திகளை பார்க்கும்போது. பையன் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறான்.
ம். அவங்க அப்பா கவுன்சிலர் அப்படின்னு.
அவங்க அப்பா அவங்க தாத்தா வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காங்க.
ம்.
நல்ல ஒரு விவசாய குடும்பம், அவங்க அம்மா ஆசிரியர், இப்படி ஒரு நல்ல இதுதான். அதே மாதிரி இவங்க வீட்லேயும் ரெண்டு பேர் காவல்துறை அதிகாரிகள், ஓரளவுக்கு ஓகே. அப்போ பொருளாதார ரீதியாக இருந்ததுன்னா இரு வீடும் சம்மதம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல என்ன பிரச்சனை வருதுன்னா சாதி தான். இவங்க வந்து எஸ்சி பிரிவு ச சமுதாயம், அவங்க வந்து எம்பிசி டிஎன்சின்னு சொல்லப்படுற சமுதாயம்.
யாரு எஸ்சி பிரிவுன்னு சொல்றீங்க?
இறந்து போன கவின் அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயம்.
ம்.
ஆனால் அவங்க வந்து நாங்கள் எஸ்சி கிடையாது, நாங்கள் வந்து பட்டியலிட்டு வெளியேறணும்னு சொல்லி பல கட்ட போராட்டங்களை பல வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. இப்போ தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து எம்பிசி, பொண்ணு வீடு மறவர் எம்பிசி.
இந்த பொண்ணு
அப்படிங்கும்போது இது முழுக்க முழுக்க சாதி ரீதியான படுகொலை தான் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இதில் வந்து குடும்பத்துக்கு பிரச்சனை அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவங்க அந்த இதெல்லாம் படிக்கும்போது தெரியுது, சின்ன வயசுலேயே ரெண்டு பேரும் ஒன்றா பழகியிருக்காங்க, ஒன்றா படிச்சிருக்காங்க. இந்த பொண்ணுடைய சித்த மருத்துவ டாக்டர் அந்த பொண்ணாக இருக்குது. அந்த இதுக்கு இவங்க இவங்க இந்த இறந்து போன பையன் வந்து அவங்க அம்மா அப்பா பாட்டி இப்படி எல்லாருமே அவங்க சித்த மருத்துவர் கொண்டு போய் இது பண்ணியிருக்கிறாரு, பழக்கம் இருக்கிறதுனால.
ம்.
அப்படிங்கும்போது இது சின்ன சின்னதாக பிரச்சனையாகி சாதி ரீதியான ஒரு படுகொலை தான் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் சாதி ரீதியான படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டியது தமிழக அரசுடைய கடமை. ஆனால் அவங்க அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி தென் மாவட்டங்கள், குறிப்பாக திருநெல்வேலி தூத்துக்குடியில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. தமிழ்நாடு முழுவதுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து ஒரு சில பிரச்சனைகள் பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்கும்போது நம்ம அதை பற்றி பேசுகிறோம்.
இல்ல நீங்க அப்படி சொன்னா இருக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு தம்பதியர் வந்து இரு பே ரெண்டு பேரும் கொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து, அதுவும் வந்து கௌரவ கொலை தான். அதுவும் வந்து சாதிக்காக ரெண்டு மாதங்கள் வந்து அவங்க வந்து ஒன்னா இருந்திருக்காங்க கல்யாணம் ஆகி. இதை தெரிந்து தேடி தேடி பார்த்து கிடைக்கல அப்படிங்கிறப்பதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த கொலை சம்பவம் இதே மாதிரி நடந்தது. அப்ப இது இந்த இடங்கள்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி போயிட்டோம்னாலும் அதே மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்ப இதெல்லாமே இந்த இடங்கள்ல தானே அதிகமா நடக்குது.
இல்லை இல்லை இல்லை, அதாவது திமுகவுடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் இருபதுலேருந்து முப்பது கொலைகள் நடைபெற்றிருக்குது. அது எதுவுமே பெருசாக பேசப்படலை.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி தம்பதியாகி பெட்ரோல் ஊற்றி கொளுத்துனதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்.
ஆமா.
கிருஷ்ணகிரி சைடில், கள்ளக்குறிச்சி பக்கத்தில், இந்த மாதிரி எல்லா பகுதியிலுமே நடக்குது. ஆனால் சாதி அப்படின்னாலே உடனே தெ உடனே தென் மாவட்டங்கள், ஏன்னா அங்கே ஏற்கனவே தென் மாவட்டத்தில் வந்து நாடாறு நாடாறு தேவேந்திர குல வேளாளர், தேவர், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால அதை பற்றி நம்ம பேசுகிறோம். நீங்கள் சொல்கிறது ஐம்பது சதவீதம் உண்மைதானா, அங்கே மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்றுக்கிட முடியாது. தமிழ்நாடு முழுவதும் கடந்த இந்த திமுகவுடைய ஆட்சியில் இதுவரைக்கும் முப்பதுக்கு முப்பது பேருக்கு பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஆணவ கொலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து எங்களுடைய கேள்வி என்னன்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரை கொலை பண்ணும்போது அதை வந்து ஆணவ கொலைன்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களால் வேற யாராவது இதே பிரச்சனையில் கொல்லப்பட்டால் அவங்களுக்கு அந்த கொலைக்கு என்னன்னு சொல்றது?
அப்பனா இது வந்து ஆணவ கொலை இல்லன்னு சொல்றீங்க.
இது சாதி வெறி கொலை. யார் செஞ்சாலும் தப்பு செஞ்சால் தப்பு தான். இது வந்து சாதி ரீதியான ஒரு வெறி பிடிச்சி நான் எங்கள் ஜாதி உயர்ந்த ஜாதிங்கிற ஒரு கட்டமைப்பில் ஒரு பிரச்சனைகளை இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. இந்த மாதிரி சாதி வெறி இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்துறது அரசுடைய கடமை. இவங்க என்ன பண்ணுறாங்க, கலப்பு திருமணத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி கலப்பு திருமணம் செய்தால் உங்களுக்கு வந்து அரசு வேலை வாய்ப்புல முன்னுரிமை, கலப்பு திருமணம் செஞ்சால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சாதியை ஊக்கப்படுத்தும் விதமாக, சாதி கலப்பு திருமணத்தை ஊக்கப்படுத்துமாக தமிழக அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. அது குறிப்பா இந்த திராவிட மாடல் அரசு. இப்போ இவங்க என்ன செய்
அவங்க தான் சாதியே இல்லங்கிறாங்களே பெரியார் வழியில.
பெரியார் வழி பெரியார் சாதி இல்லைன்னு சொன்னாரா என்ன?
இல்ல, அவங்க தானே அப்படி சொல்றாங்க.
பெரியார் வந்து முழுக்க முழுக்க சாதி வெறியர். அதை பத்தி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். அவர் பேருக்கு பின்னாடி என்ன போடுறாரு, நாய்க்கருங்கிறது ஜாதி பேர் தான் போடுறாரு. அவரை நாய்க்கர் தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க.
ஆமா.
அப்புறம் எப்படி அவர் ஜாதி ஒழிச்சாருன்னு சொல்லுவீங்க?
ம்.
சாதியை ஒழிக்கிறேன்னு சொன்னாருன்னு நல்லா சொல்லிக்கலாம். ஒழிக்கிறேன்னு சொல்லி சாதி சங்க கூட்டத்துக்கெல்லாம் போய் போய் கலெக்ஷன் போட்டு நாடார் சமுதாய கூட்டத்துக்கு அவர் எத்தனை கூட்டத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வரலாறு இருக்கு. நாடார் சங்க சமுதாய கூட்டத்துக்கு வந்து அவர் வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாரும் வந்திருக்காங்க. சாதி அப்படி இல்லை, ஜாதியை மறுக்கக்கூடியவர்கள், சாதி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க தேர்தல் சமயத்தில் மட்டும் போய் நாடார் சங்கத்தில் போய் ஐயா ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஓட்டு பிச்சை எடுக்கிறது.
இப்ப ஏன் அதுக்கு எடுத்துக்காட்டா இப்பவே நேரு அவர்கள சொல்லலாம் இல்லையா?
நேரே இருக்கு நேராக இருக்கட்டும், கே கே எஸ் எஸ் ஆராக இருக்கட்டும், ஏ வேலுவா இருக்கட்டும், இப்படி அவங்க அவங்க சாதி மீட்டிங்கில் போய் பேசுறது.
ம்.
மற்ற சாதி மீட்டிங்கில் போய் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம், நீங்கள் ஓட்டு கேட்கறது கனிமொழி போன்றவர்கள்லாம் நாடார் சங்கத்தில் நாயுடு சங்கத்திலலாம் ஓட்டு கேட்ட வரலாறுலாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ம்.
சாதி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு சாதி சங்கத்தில் என்ன வேலை?
கண்டிப்பா.
பெரியார் சாதியை ஒழிச்சாருன்னா இப்போ தமிழ்நாட்டில் சாதி சங்கம் எப்படி செயல்பட்டு இருக்கு? ஒருத்தங்க கலப்பு திருமணம் பண்ணிடுறாங்க. பையன் தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக இருந்தால் பிறக்கிற குழந்தைக்கு தாழ்த்தப்பட்ட ச சமுதாய சான்றிதழ் கொடுக்கலாங்கீங்க. பொண்ணு தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக இருந்தால் எந்த சமுதாயம் யாருக்கு சலுகை அதிகமாக கிடைக்குதோ அந்த ஜாதி இப்போ சான்றிதழ் தருவோம்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி ஜாதி ஒழிப்பீங்க?
கலப்பு திருமணம் பண்ணா உங்களுக்கு சாதியே கிடையாது, நீங்கள் சாதி இல்லாதவர்கள், சாதியற்றவர்கள், உங்களுக்கு சாதியை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாதுன்னு சொல்லி சாதி சான்றிதழே கொடுக்காமல் இருந்தால் சாதியை ஒழிக்கலாம். அவங்களாம் சாதி இல்லாதவர்களாயிடுறாங்க இல்லையா? அப்போ சாதி இல்லாதவர்கள் சொல்லி ஒரு கூட்டம் உருவாகும். ஆனா இவங்க எப்படி பண்றது? நீங்க கலப்பு திருமணம் பண்ணீங்கன்னா இந்த சாதியா இருந்தா உங்களுக்கு சலுகை, அந்த கலப்பு திருமணம் பண்றவங்களுக்கு எந்த ச அம்மா அம்மா எந்த கீழ் ஜாதியா, அப்பா கீழ் ஜாதியா, அப்ப கீழ் ஜாதிக்காரங்களுக்கு சலுகைன்னு சொன்னா எப்படி ஜாதியை ஒழிக்க முடியும்?
இப்ப நீங்க சாதியற்றவர்கள் அப்படின்னு ஒரு சான்றிதழ் குடுத்தா, அப்படி ஒரு கூட்டம் உருவாகுன்னு. இப்ப அதே கூட்டத்துல தான் கல்யாணமும் பண்ணிக்கணும்னு அப்புறம் அப்படி ஒரு பிரச்சனை கிளம்பும் இல்லையா?
ஆமா, நல்ல விஷயம் தானே.
ஆ.
நீங்க ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்றக்கூடியவர்கள் பெரியாருடைய பேரன் பேத்திகள், நீங்களும் ஜாதி சான்றிதழ் வாங்காதீங்க.
இல்ல எனக்கு என்னன்னா, இப்ப நீங்க சொல்றதே வந்து சாதியை ஊக்கப்படுத்துற மாரி தானே இருக்கு. சாதியற்றவர்கள் அப்படின்னா நல்ல விஷயம் தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அவங்க அவங்க ஒரு கூட்டத்தோட சேர்ந்தா, நீங்க எங்களோட சேரக்கூடாது அப்படின்னு அப்படி ஒரு கூட்டம் உருவாகும் இல்லையா?
ஏன் நீங்க உங்க இப்போ நீங்க
நீங்க அவங்களோட கல்யாணம் பண்ணிக்கங்க. நீங்க எங்களோட வராதீங்க அப்படின்னு சொல்ற மாரி இருக்குல்ல?
இல்ல அதுதான் சொல்றேன். இப்போ நீங்க உங்க சாதியுடைய கலாச்சாரம் பண்பாடு இதை தாண்டி உங்க அப்பா அம்மாவுக்கு எதிராக, உங்களுடைய குடும்பத்தினருக்கு எதிராக, உங்க சொந்தக்காரங்களுக்கு எதிராக காதல் திருமணம் பண்ணிக்கிறீங்க, சாதி வேண்டான்னு சொல்றீங்க. அப்புறம் உங்களுக்கு எதுக்கு சாதி சான்றிதழ்? இது என்னுடைய கேள்வி. நீங்க எதுவுமே வேண்டான்னு தானே போறீங்க, வேண்டான்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
ம். இல்ல இது வந்து இப்ப குழந்தைகள் வந்து பள்ளியில சேர்க்கும் பொழுது ஜாதி சான்றிதழ் கேட்கறாங்க.
அதுதாங்க சாதி அற்றவர்கள் சொல்லி ஒன்று கொடுங்கன்றோம்.
அது அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை சார்.
அரசாங்கத்தை தான் செய்ய சொல்றோம், உங்களையே செய்ய சொல்றோம்.
இல்ல இப்போ அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. ஆனா நீங்க வந்து ஊக்கப்படுத்துற மாதிரி சொல்றீங்க.
எதை என்னதை ஊக்கப்படுத்துறாங்க?
இப்ப சாதி அற்றவர்கள் அப்படின்னு சொன்னா, சாதி அற்றவர்கள் அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாகும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
இப்போ இங்க இருக்கிறவங்க நீங்க ம்.
அந்த சாதியற்றவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் பெரியாருடைய பேரன்கள்னு சொல்லிக்கலாம். சாதி, அதாவது அவர் சாதி வெறியரு.
வேண்டாங்கிறவங்க சாதி சாதி சான்றிதழ் கேட்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ஜாதிக்கார எதுக்கு ஜாதி சான்றிதழ் கேட்கீங்க? உங்களுக்கு சாதி பெருமை வேண்டான்ட்டீங்க, சாதியே வேண்டான்னு சொல்லி அப்புறம் எதுக்கு ஜாதி சான்றிதழ்?
ம். இல்ல சலுகைகளுக்காக தேவைப்படுது இல்லையா?
அப்ப சலுகைகளுக்கு ஜாதி தேவை, சலுகை இல்லைன்னா ஜாதி வேணுமா? என்னங்க இது?
ம்.
நீ கல்யாணம் பண்ணிக்கும் போது உனக்கு ஜாதி வேண்டாம், நீ குழந்தை பெற்றுக்கிறதுக்கு உனக்கு ஜாதி வேண்டாம், ஆனா அரசு கிட்ட வேலை வாய்ப்புக்கு, கல்வியில இடஒதுக்கீட்டுக்கு இதுக்கெல்லாம் ஜாதி வேணும்னா அப்ப நீ ஒரு பயங்கரமான சுயநலவாதி இல்ல. சுயநலத்துக்காக நீ ஜாதி பேரை பயன்படுத்துவ, உன்னுடைய தனிப்பட்ட தேவைக்கு ஜாதி வேண்டாம்னு சொல்லுவ. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. சாதி வேண்டான்னு சொல்லக்கூடிய ஆட்கள், கலப்பு திருமணம் பண்ற ஆட்கள், எங்களுக்கு எந்த ஜாதியும் கிடையாதுங்க, சாதியை ஒழிக்கிறதாங்க எங்களோட குறிக்கோள், நாங்க கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டோம், அது எந்த ஜாதியா வேணாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜாதி வேண்டாம்னு சொன்னாதானே அவங்க உண்மையாலுமே காதலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஆட்களா இருக்க முடியும்.
இப்ப வந்து அரசாங்கம் தானே இத வந்து கரெக்ட்டா எடுத்துக்கணும். கரெக்ட்டா அத அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். இப்ப வரைக்கும் பதில் சொல்லாமயே தானே இருக்கு அரசாங்கம்.
இல்ல, அரசை பொறுத்தவரைக்கும் இவங்க வந்து முழுக்க முழுக்க ஏமாற்று அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன் இல்லையா, கலப்பு திருமணம் பண்ணினால் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அரசு, அது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல உள்ள பையனையோ பொண்ணையோ கல்யாணம் பண்ணாதான் கொடுப்பாங்களாம்.
ஒரு கவுண்டரோ ஒரு நாடார் கலப்பு திருமணம் பண்ணா கொடுக்க மாட்டாங்க. ஒரு தேவரும் ஒரு கோனாரும் கல்யாணம் பண்ணா கொடுக்க மாட்டாங்க. அப்ப நீங்க எப்படி சாதி ஒழிப்பீங்க? சாதி ஒழிப்பு திருமணம்னா இது எல்லாமே சாதி ஒழிப்பு திருமணம் தானே.
கண்டிப்பா.
இப்போ ஓசியில இருக்கிற ஒரு ஜாதி, பிசியில இருக்கிற ஒரு ஜாதிக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த சலுகையை கொடுக்கணும் இல்லையா?
நிச்சயமா.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ஒல்லி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மக்களுக்கு மட்டும்தான் கலப்பு திருமணம் பண்ணாதான் கொடுப்போம்னா அப்போ இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான வேலை, கலப்பு திருமணத்தை ஊக்கப்படுத்துற வேலை. அப்போ கலப்பு திருமணத்தை ஊக்கப்படுத்துற நீங்கள் கலப்பு திருமணம் செய்யறவங்களுடைய ஜாதியை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல செயல்பட்டீங்கன்னா உடனடியாக என்ன செய்யணும்? கலப்பு திருமணம் பண்ண எவனுக்குமே ஜாதி சான்றிதழ் கொடுக்க கூடாது. இது தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய கோரிக்கை அரசுக்கு.
நெல்லையில் நடந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும் பொழுது கையில பட்டாக்கத்தியோட வந்து அவனோட இன்ஸ்டா பேஜ்ல வந்து அந்த சுர்ஜித் கொலை செய்தவர் அவருடைய பேஜ்ல போட்டிருக்காரு. இது வந்து விரைவில் அப்படிங்கிற மாதிரி கம்மிங் சூன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜையும் வந்து வச்சிருக்காரு. அப்படின்னா இந்த கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு போஸ்டரை போட்டு
இல்லை, அது நான் அப்படி பார்க்கல. அதாவது இப்போ இன்ஸ்டாவில், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, சேர்ச்சாட் எல்லாத்துலேயுமே வந்து அவங்கவுங்க ஏதோ ஒரு அருவாளை வச்சுக்கிறது, ஏதோ இயல்பாக போடுறது.
ம். ஆஹா. இல்ல.
கம்மிங் ஜூன்னு சொல்லி போடுறது வந்து இதுக்காகங்கிறது நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்ல நீங்க நம்ம அப்படி எடுத்துக்கிட்டாலும் வந்து அரசியல் ரீதியாக வந்து ஒவ்வொரு விஷயத்த இது இதுக்காக தான் பேசினாங்க.
ம்
இப்போ ஓ பன்னீர்செல்வம் போய் பார்த்தாரு, இதுக்கு அரசியலுக்காக தான் பார்த்தாரு, நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லையா? அந்த மாதிரிதான் இப்போ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி சாதாரணமா ஒரு கையில கத்தியை வச்சிட்டு இருந்தா இது வந்து ஆயுதத்தை பயன்படுத்தினாங்கன்னு போலீஸ் வந்து கைது செய்யறாங்கல்ல, ஆமாவா இல்லையா?
இல்லை, ம் சரி பேசுங்க. ஆமாம் ஆமாம்.
அப்போ இப்படி மா இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் ஒரு ஊர்ல பட்டா கத்தியை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிற ஒரு பையனை ஏன் காவல்துறை கைது செய்யாம விட்டாங்க?
பட்டாக்கத்தியை வச்சுக்கிட்டு அவன் ரீல்ஸ் போட்டதை வந்து யாரும் பெருசாக எடுத்துக்கிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நிறையா பேர் போடுறத காட்சிகள், காணொலிகள் நமக்கு இருக்குது.
ம்.
அவன் உண்மையாலுமே இப்போ உண்மையாலுமே அவன் சமூக விரோதி, ரவுடி பட்டியலில் இருந்திருக்கவன், ஏற்கனவே கொலை செய்தோ இல்லை அது வேற ஏதாவது குற்றச்சம்பவங்கள் ஈடுபட்டோ சிறைக்கு போயிட்டு வந்தவன் அப்படின்னு சொன்னால் அதை நோட்டட் பண்ணி அரசு வந்து அவன் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கும், கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ஆனால் இவன் அந்த மாதிரி எந்த ஒரு குற்றப்பண்ணியும் இல்லாத ஒரு பையனாக இருக்கான். இப்போ இவன் வந்து அத்லெட் வீரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் வந்து ஒரு போலீஸுக்கு காவலுக்கு காவலராக ஆகணும்னு, காவல்துறையில் அதிகாரியாக வரணும்னு நினைக்கிற பையனாக இருக்காங்க. அவனுக்கு பிரச்சனை நம்ம உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி பையனை நம்ம அக்கா லவ் பண்ணுறாங்கிற அடிப்படையில் சாதி வெறியோடு தான், சாதி வன்மத்தோடு தான் இந்த கொலை நடந்திருக்கிறது. இது வந்து உதாரணத்துக்கு இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் தான் பல சிக்கல்கள் வரும். ஒரே சாதியை சேர்ந்தவர்களை ஒரே ஜாதியில பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் நான் ஒரு ஒரு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞனாக இருக்கும்போது ஒரு பெரிய தொழிலதிபருடைய பொண்ணு ஒரு ஐயா ஐயா ஒரு மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்த பொண்ணை எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? ஒரே ஜாதி தான், சொந்தக்காரங்களை கூட இருப்பாங்க, ஆனால் கட்டி கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து பொருளாதாரமும் மிக முக்கியமாக இருக்கிறது. அதாவது நம்ம கவின் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சாதி.
அதை தாண்டி சமூக கட்டமைப்புல பார்த்தீங்கன்னா எல்லாரும் பணக்காரனா இருப்பான் இருக்கானா, நம்ம பொண்ணுக்கு போனால் சொந்த வீடு இருக்குமா, இல்லை பையனுக்கு சொந்த வீடு இருக்குமா, அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நாளைக்கு காப்பாற்றுவாங்களா, இப்படிங்கிற மனநிலை தான் தொண்ணூறு சதவீதம் மக்கள்கிட்ட இருக்கு. பெருந்தன்மையாக ஒரு சில பேர் இருக்காங்க, அது வேற. இப்படி இருக்கும்போது இந்த இடஒதுக்கீடுன்னு சொல்லி சாதி ரீதியான இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள்னா இவ்வளோ ஓட்டு இவ்வளோ மார்க் இருந்தால் அவனுக்கு வேலை, பிசி பட்டியல்னா இவனுக்கு இவ்வளோ மார்க் இருந்தால் வேலை, ஓசி பட்டியல்னா இவனுக்கு இவ்வளோ மார்க் இருந்தால் வேலைன்னு சொல்லும்போது இவங்க மூணு பேருமே எப்படி வந்து வராங்க? இப்போ உதாரணத்துக்கு பிசி பட்டியலில் நானூற்றம்பது மார்க் எடுத்த ஒரு பையன் அவனுக்கு வேலை கிடைக்கல, எஸ்சி பட்டியலில் முந்நூற்றம்பது மார்க் எடுத்த பையனுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா அவனுக்கு சாதி ரீதியான உணர்வுகளை அரசே தானே உருவாக்குதுன்னு அர்த்தம். எல்லாருக்கும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு ஒரு குறிப்பிட்ட ஜாதியில பிறந்ததுனால ஒன்றும் இல்லை, காலேஜில் போய் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறதுலயே பயங்கரமான சாதி அரசியல் பண்றாங்க. ஒரு பட்டியல் பிரிவை சேர்ந்தவர்களுக்கு வெறும் ஐம்பது ரூபா, பிசி பட்டியலில் இருக்கிறவனுக்கு ஐநூறு ரூபா அப்படின்னு சொல்லும்போது அரசே சாதி ரீதியான முரண்களை, சாதி ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு தூண்டுகோலா இருக்கு. அது இல்லை இவனுக்கு ஐம்பது இவனுக்கு ஐநூறு, எல்லாத்துக்கும் ஒரே சமமா பண்ணிட வேண்டியது. அப்படி இல்லை அப்படின்னா பொருளாதார ரீதியா இவங்க குடும்பம் வந்து கஷ்டப்பட்ட குடும்பம், இவங்க வீட்டுல யாரும் அரசு வேலையில இல்லை, இல்லை அவங்க வீட்டில் அவங்க அப்பாவை எல்லாம் கூலி தொழிலாளர்கள், கஷ்ட ஒரு களை எடுத்தாதான் அவங்களுக்கு சாப்பாடு அப்படிங்க, அவங்க வீட்டில் ஒரு பைக்கு கூட இல்லை, கார் இல்லை, சொந்த வீடு இல்லை, இந்த மாதிரி எல்லாம் கண்டறிஞ்சு அவங்களுக்கு ஐம்பது ரூபா கிடையாது, சும்மா கூட கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அதாவது சாதியை பார்க்க வேண்டியதில்லை. பொருளாதாரத்தில் கஷ்டப்படக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த யாருக்கா இருந்தாலும் அரசு சலுகை வழங்குனா கஷ்டப்பட்டவன் முன்னுக்கு வருவான். இவங்க ஒரு க ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல பிறந்துட்டு அரசு வேலையில இருந்துட்டு அரசுல ஒரு லட்சக்கணக்காக சம்பளம் வாங்கக்கூடியவருடைய பையனை பையனுக்கு ஐம்பது ரூபா, கூலி தொழிலாளி செய்ய தொழிலாளராக இருக்கக்கூடிய ஒரு பிசி பெட்டியில் இருக்க ஒரு பையனுக்கு ஐநூறு ரூபான்னா சாதிய அரசியலை முழுமையாக செய்யறது யாரு? இந்த அரசு, தமிழ்நாடு அரசு. அதை முதல்ல அவங்க சரி செய்யணும். அப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு நானும் என்னுடைய நண்பன் ரெண்டு பேரும் ஒரே ஜா ஒரே ஜாதியாக இருக்கிறப்ப பிரச்சனை இல்லை. அவன் ஒரு எஸ்சி பட்டியல் சமுதாயம், நாங்கள் சமுதாயம், எல்லாம் ஒட்டுக்கா நண்பர்கள், மாமா மச்சான் எல்லாம் ஒன்றா சுற்றுறோம், படத்துக்கு போகிறோம், வர்றோம், படிக்கிறோம். நானும் அவனும் ஒன்றா தான் அப்ளிகேஷன் வாங்க போகிறோம். அப்போ அவனுக்கு ஐம்பது ரூபா தான் எனக்கு, எனக்கு ஐநூறுரூவாங்கும் போது அவனுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும் இல்லையா? நம்ம இந்த சாதி, அதனால நம்ம இத்தனைக்கும் அவன் என்னோட பல மடங்கு பணக்காரனாக இருந்திருப்பான், எனக்கு அவன் பல வழியில செலவு பண்ணியிருப்பான். அவன்கிட்ட ஐம்பது ரூபா வாங்குறதுங்கிறது என்கிட்ட ஐநூறுரூவா வாங்குறது சாதிங்கிற ஒரே காரணத்துக்காக வாங்குறது எந்த அளவுக்கு ஒரு மோசமான சமூக சூழலை எடுத்து வைக்கிறதுங்கிறது நம்ம பார்க்கணும். இதுதான் சாதிய பிரச்சனைக்கு முக்கியமான காரணம். நீங்க எல்லாரும் பொது, அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க சாதி அரசியலை செய்கிறார்கள். எல்லாம் அரசே செய்து, அரசே செய்து, வேற யாராவது செய்யல.
ம்.
சாதி சங்கங்கள் பண்ணல, மற்றவங்க பண்ணல, கவர்மெண்ட்டே சாதியை ஊக்கப்படுத்து. இதுக்கு காரணம் என்னன்னா, இவன் சாதி ரீதியா சண்டை போடணும், இவன் சாதி ரீதியா வெட்டிக்கிட்டு சாகணும், சாதி ரீதியா ஆணவ கொலைன்னு சொல்லக்கூடிய சாதி வெறி கொலைகளை செய்யணும். எப்பவுமே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கணும். அப்போ இந்த சாதி பாதுகாரம் பாதிக்கப்பட்டுட்டா நாங்கள் அவனுக்கு உதவி செய்யறோம்னு சொல்லிக்கிட்டு அரசியல்வாதிகள் அங்கே படையெடுத்து போய் அந்த ஓட்டை வாங்கணும். இந்த சாதியாருக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட போய் ஓட்டை வாங்கணும்.
இப்போ
எப்பவுமே ஒரு பதட்டமான சூழல் வச்சுன்னா அதை வச்சு நம்ம வாக்கு சேகரிக்கலாங்கிற அடிப்படையில் தான் இந்த அரசுகள் செய்யப்படுது.
இப்போ வந்து சட்டப்பேரவையில மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்த ஒரு விஷயம், இந்த ஆவண கொலைக்கெல்லாம் வந்து சட்டம் வந்து தேவையே இல்லை, இதுக்கான தனிச்சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு வந்து தனிச்சட்டம் கொண்டு வந்தா இத இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இது தனிச்சட்டம் கொண்டு வரணும். திருமாவளவன் அவர்கள் ஒரு கடிதம் எழுத போறேன் பிரதமருக்கு அப்படின்னு நேற்று நேற்று முந்தானது ஒரு அறிக்கை சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமா.
தனிச்சட்டம் கொண்டதுக்கு எதுக்கு கடிதம் எழுதணும்? அவர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்றத்தில் பேசி இதுக்கு ஒரு தனிச்சட்டம் வேணும்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் கேட்கலாம்.
ம், இப்ப இப்பதான் பேசிட்டு இருக்காங்களே. ம்.
முதல்வர் அவருடைய கூட்டணி கட்சி தலைவர், அவர்கிட்ட சொல்லி தமிழ்நாட்டில் தனி சட்டம் வேணும்னு சொல்லி கேட்கலாம்.
இல்ல, அவரே இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ வரைக்கும் ஏன் வந்து அரசு பேச மாட்டேங்குது, ஏன் அரசு நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டிருக்காரு.
சும்மா கேட்கறது கேட்க வேண்டியதானே, நேரம் நேரம் போலனா கேட்டுக்கிற வேண்டியதான்.
ம்.
இப்போ வைகோ வந்து அவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கலன்னு திமுக கூட ஒரு முறைன்னு சொன்னாங்க. முதல்வர் சந்திச்சுட்டு வந்து என்ன சொல்றாரு, திமுக வந்து தனித்து ஆட்சி அமைக்கும், அதை யாராலும் எந்த கொம்பலாலும் தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொல்றாங்களே. இந்த மாதிரி தான் இது அரசியல்வாதிகள்.
ஆமா.
அரசியல்வாதிகள் வெளியே ஒரு பேசுவாங்க, அப்புறம் அவங்களுக்கு சில விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே பெல்ட் அடிச்சிருவாங்க. இது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத அரசியல்வாதிகளுக்கு பொருந்தும். இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஆணவ கொலை அப்படிங்கிறத தாண்டி சாதி ரீதியான கலப்பு திருமண காதல் இந்த மாதிரி விஷயத்துல யார் கொலை செய்தாலும் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு சாதி அப்படிங்கிறதுனால ஆணவ கொலைன்னு சொல்றீங்க. இப்போ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் இதே தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வெட்டி கொண்டிருந்தால், இல்லை வேற நாடா சமுதாயத்தை சேர்ந்தவர் வெட்டி கொண்டிருந்தா அப்ப அந்த கொலைக்கு பேர் என்னது? இது மேல் சாதி கீழ் சாதின்னு சொல்லி ஒரு கொலை நடக்குது, ஆணவ கொலைன்னு சொல்றீங்க. கீழ் சாதின்னு சொல்லப்படுறவங்க மேல் சாதிக்காரர்களை வெட்டி வெட்டி கொண்டுட்டாங்க, அதுக்கு பேர் என்னப்போ? புரியுதா உங்களுக்கு? இது எல்லாமே சாதி வெறி கொலைகள். அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த பையனையோ பொண்ணையோ பறையர் சமுதாயத்தில் உள்ளவங்க லவ் பண்ணா அவங்க ஃபேமிலியே பிரச்சனை வருது. ஏன்னா எங்களோட நம்மளோட இவங்க எஸ்டி பிரிவு, நம்மளோட கீழ் ஜாதின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை உருவாகுது.
ம்.
அப்போ இந்த சாதிய பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கு இவங்க எல்லாருக்குமே எஸ்சி எஸ்டி ஓசி பிசி எம்பிசின்னு சொல்றதுக்கு பதிலாக எல்லாருமே ஒண்ணுதான் ஒரே இதில் கொண்டு வந்துட்டோம்னா சாதி ஏற்றத்தாழ்வுகள் ஈஸியாக முடிச்சிடலாமே.
இப்போ ஹரிநாடார் வந்து பேசின ஒரு வீடியோ வந்து நீங்க கேட்டிருப்பீங்க.
ஹரி நாடாரா?
ம்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொன்னாரு?
அவர் பே அவர் வந்து கவின் இப்போ அவரோட சாதியிலேயே ஏதோ ஒரு பொண்ண வந்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம். என்னது லவ் பண்ணியிருக்கலாம். அப்படி இருந்தா இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாரு. ஏன் வந்து வேற வேற சாதி, அதாவது உங்கள விட உயர்ந்தவங்களா, இல்ல விட உங்கள விட தாழ்ந்தவங்களா யாரையாவது பார்த்து நீங்க லவ் பண்ணிட்டு எதுக்கு இந்த மாரிலாம் இந்த மாரிலாம் பண்ணீங்கன்னா இது நடக்க தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி அவரு இனிமே யாரும் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்கன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் அவரு வந்து சுட்டி காட்டுறாரு. ஏன் அப்படி?
இந்த கா இல்லை இல்லை அதாவது இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, காதல் திருமணம் செய்தவர்கள் வந்து மன ரீதியான பாதிப்புக்குள்ளாக இருப்பாங்க.
வார்னிங் குடுக்குற மாதிரி பேசுறாரு. எப்படி?
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து இப்போ நான் ஒரு நாடாரு, இப்போ ஹரிநாடாரே வச்சுக்கிடுவோம். ஹரிநாடாருக்கு அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காரு.
அவங்க அவங்க மலேசியான்னு சொன்னாங்க.
ஏதோ ஒன்று லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும்போது அவர் வேற சாதியில் கல்யாணம் பண்ணும்போது அதில் உள்ள பிரச்சனைகள் அவருக்கு தெரியுது.
இல்ல அந்த லேடி தான் நாடார், இவர் நாடார் கிடையாதுன்னு சொன்னாங்களே, அப்படியா?
யார் நாடார் இல்லைன்றாங்க?
ஹரிநாடார் வந்து நாடார் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ஹரிநாடார் தான் நாடாரு. அப்புறம் அவர் பேர்லேயே நாடார் போட்டிருக்காரு, எப்படி நீங்கள் நாடார் இல்லைன்னு சொல்லுவீங்க?
ம். இல்ல அந்த லேடி தான் நாடார் அப்படிங்க அது அந்த மாதிரியான ஒரு சர்ச்சைகளும் போயிட்டு இருக்கு இப்ப.
இல்லை, அதாவது ஹரிநாடார் வந்து என்னுடைய நண்பர் ஃபஸ்ட்டு.
ம்.
அவர் வந்து ஒரு மாட்டு சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாரு. அப்போ மாட்டு சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது அதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறது அவர் புரிஞ்சுக்கிறாரு. அப்படிங்கும்போது இந்த மாதிரி சிக்கல்கள் நாளைக்கு வரக்கூடாது, அவங்கவுங்க அந்தந்த சாதியில கல்யாணம் பண்ணா கவின் கொலை போன்ற நிகழ்வுகள் நடக்காது அப்படிங்கிறது அவருடைய சொந்த வாழ்க்கையை வச்சு சொல்றாரு. புரியுதா உங்களுக்கு? காதல் திருமணத்திற்கு தமிழர்களோ நாடார்களோ வேற சாதியிலோ எதிர்ப்பு கிடையாது. நம்மளுடைய புராண இதிகாசங்களே காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு நிகழ்வுகள் இருக்கு. முருகர் யாரை கல்யாணம் பண்றாரு? தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகர் குறவர் பண்ண, சிவபெருமான் மீனவ பெண் சொல்லப்படுறத கல்யாணம் பண்ற திருவிளையாடல நம்ம அதெல்லாம் பார்க்குறோம்.
ம்.
இதுல என்ன சொல்றோம்னா, காதல் உண்மையான காதல் அப்படிங்கிற நிகழ்வு எல்லாம் தமிழர்கள் அந்த காலத்துல போற்றி இருக்காங்க. அது ஒரு பிரச்சனையா இல்லை. நம்ம வள்ளி அம்மாவை இன்னைக்கு நம்ம தெய்வமா எல்லா கோயிலையும் கும்பிடுறோம். அவங்க குறவர் நம்ம எப்படி கும்பிடுறதுன்னு யாரும் கும்பிடாம போறாங்களா?
இல்ல.
அப்படி கிடையாது. இதுல வந்து எல்லாருக்குமே ஒரு புரிதல் இருக்கு.
இல்ல நீங்க ஹரிநாடார் சொல்றத சரின்னு சொல்றீங்களா நீங்க?
சாதி சரின்னு சொல்றேன்னா அவருடைய பிரச்சனைகளை வச்சு அவர் சொல்றாரு.
சார் அந்த சாதிக்குள்ளேயே வந்து நீங்க லவ் பண்ணிக்கங்க, கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லன்னா வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
இல்ல அதுதாங்கம்மா இப்ப நான் சொல்ற
அப்படின்னா வேறு சாதிக்கார பெண்ணையோ பையனையோ வந்து விரும்புவதற்கு அந்த பெண் அவங்களுக்கு வந்து உரிமை இல்லையா? அந்த மாதிரி விருப்பம் வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
தனிப்பட்ட முறையில யாரும் யாரையும் கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்றது யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
சாதி ரீதியான பிரச்சனைகள் வரும்போது இந்த மாதிரியான கலப்பு திருமணம் தேவையா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு குடும்பத்துக்காரங்க சம்மதிச்சிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த தொழிலதிபர், அவருக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு. அவருக்கு ஒரே ஒரு பையன். அவரு ஒரு முதலியார் பொண்ணை லவ் பண்றாரு. யாரு? அந்த பையன். ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அப்போ இவங்க அப்பா நாடார் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்றாரு.
நாடார் பொண்ணை தான் கல்யாணம் பண்ண, வேறு ஜாதியில் கல்யாணம் பண்ணால் உங்களுக்கு சொத்து தர மாட்டேன், எதுவும் தர மாட்டேன்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அம்மா வந்து நமக்கு ஒரே ஒரு பையன், அவன் நாளைக்கு செத்து போயிடுவான் அப்படின்னு அழுது வீட்டுக்கார காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கே அவங்களுக்கு இரு வீட்டு சம்பந்தத்தோட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இது ஒரு விதமான காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரெண்டு குடும்பத்தாரும் உட்காந்து பேசி முடிச்சுட்டாங்க. இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்ப இந்த கவினுடைய வழக்குல பேசியிருந்தா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்காதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, பேசிக்கா ரெண்டு பேரும் புரிதல் பண்ணிருக்கணும், புரிதல் பண்ணிருக்கணும். அதாவது நீங்க சாதியை மீறி கல்யாணம் காதல் பண்றது தவறுன்னு சொல்லி சமூகம் சொல்லுது. உங்களுக்கு உண்மையாலுமே நூறு சதவீதம் இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒரு புரிதல் இருந்தால், ஒரு உறுதி இருந்தால், அவங்க குடும்பத்தில் உட்காந்து பேசி, இவங்க அவங்க குடும்பத்தில் உட்காந்து பேசி, அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாட்ட பேசி, இவர் இவங்க அப்பா அம்மாட்ட பேசி, ரெண்டு குடும்பத்தையும் பேசி கல்யாணம் பண்ணியிருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ இந்த பெற்றோர்களுடைய ஊக்கம் இல்லாமல் சுர்ஜித் இந்த மாதிரியான வே- செயலை செஞ்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
செய்யறதுக்கான சூழல் இருக்கு. அதாவது எப்படின்னா, அவங்க அக்கா வேற சமுதாயத்து பையனை லவ் பண்ணுறது அவருக்கு பிடிக்கல. அது போய் அப்பா அம்மாட்ட சொல்லி செஞ்சாரா இல்லை அவங்களுக்கு தெரியாமலே ஒரு வேகத்தில் செஞ்சுட்டாராங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? அது அவங்க நாளைக்கு விசாரணை, இப்போ சிபிஐனா சிபிசிஐடி விசாரணை இருக்குது, அதில் தான் தெரியும்.
ம்.
ஹரிநாடார் இப்போ கேள்வி கேட்குறீங்களா? அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை அடிப்படையில் வச்சு அவர் அப்படி சொல்றாரு. அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு. அந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அவருக்கு பல பிரச்சனைகள் சமூகத்தில். இப்போ சில பேர் இப்போ வந்து நானே ஒரு கேள்வி கேட்பேன், நாடார் சமுதாயத்துக்கு நீங்கள் தலைவர் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீ லவ் கலப்பு திருமணம் பண்ண நீங்கள் எப்படி நாடார் சமுதாயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு கலப்பு திருமணம் பண்ண எல்லாரையும் கேள்வி கேட்க முடியும்.
ம். கண்டிப்பா.
அப்போ வந்து அவங்க அதனால பாதிக்கப்படுறாங்க இல்லையா? இப்போ அவங்க அதே சாதியில கல்யாணம் பண்ணி இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காதுல்ல.